என்ன இவரு போன வேகத்துல மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு வராரு? என்ன விஷயம் தெரியலையே. என்னங்க போன வேகத்துல திரும்பி வந்துட்டியே, என்னாச்சு? பேசுனீங்களா? உங்க தங்கச்சி மாப்பிள்ளைய பார்த்து பேசிட்டீங்களா எப்படி?
இல்லை, அவரு ஆஃபீஸ் போயிட்டாரு, அதனால வந்துட்டேன்.
சரி, அதுக்கு இதுக்கு மூஞ்சி போய் தொங்கி போய் கிடக்கு? போகும்போது நல்லா தானே போனியரு, இப்ப என்னாச்சு?
அது வந்து பத்திராளி, உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
ஆமா பத்திராளி, பிரச்சனை தான். ஆனால் அது நமக்கு இல்லை, பெரிய பொண்ணுக்கு.
அவளுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
அவிய மாமியாரு ஆடி சீர் வாங்கிட்டு வான்னு சொல்லி அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு நான் போகும்போது. அதனால நான் வாசல்லே நின்று கேட்டுட்டு நான் அப்படியே திரும்பி வந்துட்டேன்.
இது என்னங்க புது கதையா இருக்கு? பொங்கல் சீர் கொடுப்பாவே கேள்விப்பட்டிருக்கேன், பொங்கப்பட்டின்னு கொடுப்போம். இது கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகியும் இந்த ரெண்டு பிள்ளைகள் பிறந்து இவ்வளோ நாள் ஆகி வச்சு என்ன ஆடி சீர் வேற கொடுக்கணுமாமா? இது என்ன புது ஆடி சீரா இருக்கு?
அதான் பத்திராளி எனக்கும் புரியல. அவிய வேற யாரும் செய்யறத பார்த்துட்டு இவியலும் கேட்காவ போல இருக்கு.
இத்தனை வருஷமா இல்லாம இன்னைக்கு கேட்கவன்னா புதுசு புதுசாதான் நாடகம் ஆடியாவ.
சரி, அது என்ன முறை என்னன்னு கேட்டு வேணா செஞ்சிருவோமா?
ஆமா, ஒயாம செய்வாவ, செய்யாண்டாவ. அவிய அப்படிதான் சொல்லிட்டு அடப்பாவ. நீங்க உங்க பாட்டுக்கு இருங்க, கண்டுக்கிடாதீங்க. ஏன் உங்க தங்கச்சியும் கேட்கணும்னால?
இல்லை, அவ வேண்டான்னு தான் சொன்னான். இந்த மாதிரி சீரெல்லாம் எங்களுக்கு கிடையாது, பழக்கம் இல்லை, நாங்கள் அதெல்லாம் கேட்க முடியாது, பண்ண முடியாதுன்னு தான் சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு போனான் அவிய அத்தைக்கிட்ட.
ஆ, அவதான் வேண்டான்னு சொல்லியிருக்கல்ல, அப்புறம் என்ன, அப்படியே இருங்க.
இல்லை பத்திராளி, என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி ஐயா மாமியார் திட்டுறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. வேணும்னா செஞ்சிருவோமா?
ஆமா போங்க, அவளத்தையும் அங்க எடுத்து கொடுத்துட்டு நீங்க இப்படி ஆண்டியா தெருவுல போங்க.
இல்லை பத்திராளி, இது சீரு சும்மா ஏதாவது கம்மியாக தான் கேட்பாவளா இருக்கும். வேற எதுவும் பெருசாக கேட்க முடியாதுன்னு தோணுது. நம்ம எதுக்கும் போயிட்டு விசாரிச்சுட்டு வருவோமே என்ன ஏதுன்னு. வேணா அக்கம் பக்கம் நீ விசாரிச்சு பாரு, இந்த மாதிரி ஆடி சீருன்னு என்ன செய்வாவ ஏது செய்வாவன்னு. ஏதாவது கம்மியான ஐயா ஒரு துணிமணி எடுத்து கொடுத்துட்டு ஏதாவது பார்த்துட்டு வரணும் அப்படின்ற மாதிரின்னா அது வேணா செஞ்சு விட்ருவோம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அங்க போய் கொடுத்துட்டு வரணும், அதானே? அதுக்கு தானே வழி தேடுறியே. அவ சும்மா இருந்தாலும் நீங்க சும்மா இருக்க முடியே.
இல்லை பத்திராளி, என் காது படவே பெரிய பொண்ணை திட்டும்போது எனக்கு வருத்தமாக இருக்குல்ல.
இருக்கும் இருக்கும், இருக்காது. என்னமும் பண்ணுங்க போங்க.
வா பத்திராளி, நீயும் வா, நம்மளே போய் ரெண்டு பேரும் நேரில் போய் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்துருவோம் என் மாமியார்கிட்ட.
நான் வரல, நீங்க வேணா போய் பேசிட்டு என்ன வாங்கி கொடுப்பீங்களோ வாங்கி கொடுத்துட்டு வாங்க, நான்லாம் வர மாட்டேன்.
அப்படி சொல்லாத பத்திராளி, நீ வரலன்னா நல்லாவா இருக்கும் சொல்லு. வேற நீ வந்து விசாரிக்கல வைக்கலன்னு வையி, அப்போ உனக்கு இந்த இதில் விருப்பம் இல்லையோ என்னமோன்னு நினச்சிக்கிடுவாவ. வேற உன்னையே தான் தப்பு சொல்லுவாவ, அதுக்கு தான் சொல்கிறேன்.
சும்மா நடிக்காதியும்.
அப்படிலாம் இல்லை பத்ராளி, வா சொன்னா கேளு. நீ வந்தாதான் எதா இருந்தாலும் காரியம் வழங்கும்.
எங்க வீட்டுலலாம் இந்த மாதிரி ஆடி சீர் கொண்டு வந்துகிட்டா இருக்காவ, இங்க மட்டும் என்ன புதுசா இருக்கு?
இந்த ஒரே ஒருக்கா பத்ராளி, அது மாமியார் திட்டியதை என் காது பட கேட்டதுனால தான் எனக்கு வருத்தமாக இருக்கு. இல்லைன்னா நான் அவன் பாட்டுக்கு இருந்திருப்பேன். தயவு செய்து வா பத்ராளி, சொன்னா கேளு எனக்காக.
சரி வாங்க வாரேன். இங்க பாருங்க, மறுபடியும் தங்கங்க என்னமோ கேட்டுச்சுன்னு வைங்க, நான் மனுஷியா இருக்க முடியேன். ஏதோ இப்ப தங்க வைக்க வளையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது அதெல்லாம்.
சரி சரி, வா வா, பார்த்துக்கிடலாம் எதா இருந்தாலும்.
வாரேன் போங்க. இவரும் லேசுப்பட்டவர் கிடையாது. பெரிய பொண்ணு மாமியார் கேக்குதா இல்லையோ, தங்கச்சிக்கு செய்யணும்னு பறந்துக்கிட்டு தான் நிற்பாரு. சரி போய் என்னதான் சொல்லுது பெரிய பொண்ணு மாமியார்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
சோறு கறி வடை பொங்கல் பாயாசம்னு நிறைய செய்ய சொல்லிச்சு. எப்படி நம்ம ஒருத்தரே அவ்வளவும் செய்யுது? நான் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே ராத்திரி 12 மணி ஆயிருமே. இது என்னன்னா மதியம் 12 மணிக்கு அவிய மோவன் வருவாராம் ஆஃபீஸில் இருந்து. அப்போ சாமி கும்பிடணுமா, ராகு காலமா கேடு காலமா என்னமோ ஒரு காலம் வர்றதுக்குள்ளே நல்ல நேரத்தில் சாமி கும்பிடணுங்குது. நான் எங்கே இதை 12 மணிக்குள்ளே முடிப்பேன்? கண்டிப்பாக இதை முடிக்க நாளைக்கு ராத்திரி 12 மணி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஏலா பெரிய பொண்ணு,
ஆ என்னத்தே சொல்லுங்க.
ஏலா இன்னும் காய் வெட்ட ஆரம்பிக்கலையா நீ?
இல்லத்தே, எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கன்னு தெரில, அதான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு நிற்கேன்.
ஏலா ஒரு டபராவை ஒரு அடுப்புல தூக்கி வை, அது சோத்துக்கு அரிசியை போட்டு வை, இன்னொரு குக்கரில் பருப்பு போட்டு வியாவி வை, வெந்ததும் கடைஞ்சி போட்டு காயெல்லாம் போட்டு சாம்பார் துளியும் கூட்டி போட்டு தாளிச்சு விடு, அவ்வளோதான் சாம்பார் ரெடி. பாயாசத்துக்கு அங்கே சேமியா சவரிசிலாம் கிடக்கு பேரு, அதை வறுத்து எடுத்து போட்டு செஞ்சு இது பாயாசம் செஞ்சிரு, கொஞ்சம் பொங்கலும் செஞ்சிரு சாமிக்கு, அவ்வளோதான். இதை செய்ய எவ்வளோ நேரம் ஆகும் போகுது?
வாயில் வடை சுடுறது தான் உடனே சுடலாமே, அடுப்பில் கடந்து வெந்து செய்ய உனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம்.
என்னடா முணுமுணுத்துட்டடாக்கா?
அது ஒன்றும் இல்லத்தே, பருப்பு வடை சுடலான்னு பருப்பு ஊற போட்டிருந்தேன். அந்த பருப்பு ஊறி இருக்குமா ஊறி இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்போ ஊற போட்டா? காலையில போட்டியா? நேற்று ராத்திரியே நான் போட சொன்னேன்னு அப்பயே போட்டியா?
ராத்திரி ஊற போட சொன்னதை மறந்துட்டேன். அப்புறம் ராத்திரியில் எனக்கு முழிப்பு தட்டிச்சு, அப்போ ஞாபகம் வந்துச்சு, அப்போ வந்து போட்டுட்டு போனேன். அப்போ எப்படியோ மணி ஒரு 3 நாள் இருக்கும்னு நினைக்கேன்.
ஆ அப்போ ஊறி இருக்கோம் ஊறி இருக்கோம், போதும். அப்போ அவ்வளோ நேரம் ஆயிருக்கலாம், ஊறிடும். பருப்பை சும்மா நைய நெருங்க போட்டு அரைச்சி நல்லா பட்டு போல அரைச்சி விடாத, அப்படி அரைச்சா நல்லா இருக்காது. கொஞ்சம் நைய நெருங்க அரி, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது நல்லா கடுகடுன்னு கடிபட்டுக்கிட்டு 4 வெங்காயத்தை வெட்டி போட்டு, அப்புறம் 4-5 பச்சை மிளகாயும் போட்டு, கருவேப்பிலை கிள்ளி போட்டு, சீரகம் உப்பெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு அதையும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துரு. அப்புறம் மறந்துடாம அப்புறம் இது பண்ணிடு. அப்புறம் ஏதாவது ஒரு பொரியல் செய்யணும் பார்த்துக்க, என்ன காய் கிடக்குன்னு மட்டும் பாரு, அதில் ஒரு பொரியலும் செஞ்சிரு.
தே சாமி கும்பிட்றோமா இல்லை ஏதோ விருந்தா கல்யாண வீட்டுக்கு மாதிரி அடுக்கிக்கிட்டே போறியே.
ஏலா சாமி கும்பிடணும்னா இது அவ்வளவும் செய்யணும்ல.
நீங்கள் இது வீட்டுக்கு சாமி கும்பிட சொல்றதுக்கு செஞ்சு சொன்ன மாதிரி தெரியல, இது என்னமோ ஊருக்கே ஆக்கி போடுற மாதிரி தெரியுது.
இதெல்லாம் இந்த ஒரே அடுப்பில் இங்கே உட்கார்ந்து செய்ய வாய்ப்பே இல்லை. வெளியே அண்டை ஊட்டி போட்டு செஞ்சிட வேண்டியது தான், தனித்தனி அடுப்பு போட்டு.
என்ன பண்ணுவியோ பண்ணு, எல்லாத்தையும் நேரத்துக்குள்ள செஞ்சு முடிச்சு சொல்லிட்டேம்மா.
அப்போ நீங்கள் என்னத்தே பண்ண போறிய?
நான் திருமதி செல்வம் சீரியல் கலைஞர் டிவியில் போடுறானா அதை போய் உட்காந்து பார்க்க போகிறேன். அதை பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. முடிஞ்சு போனாலும் மறுபடியும் பார்க்க ஆசையாக இருக்குது. அதில் என்ன கொடுமைப்படுத்தியா அந்த மாமியார் காரி அந்த ஹீரோயினை, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஹீரோயினா?
அதான்டா அதில் மருமவளாக நடிச்சிருப்பாளே அவதான்.
ஓஹோ, அதில் மாமியார் மருமவளை கொடுமைப்படுத்துதோ?
ஆமாடா, இப்படி ஒரு மாமியார் இருந்தேன்னு ஐயா நான் அம்மியில வச்சு அரைச்சி போடுவேன் அரைச்சி.
ஆ சரி, போங்க போங்க, போய் சீரியல் பாருங்க.
இல்லை கரண்ட் போகிறதுக்குள்ள நீ அந்த பருப்பு வடைக்கு அரைக்கணும்னா அரைச்சி வச்சிரு, தேங்காய் கிங்க அரைக்கணும்னாலும் அரைச்சிரு எதுக்காக இருந்தாலும். வேற கரண்ட் வேற அப்பப்போ போய் தொலைஞ்சிருது கருமம். நம்ம இன்வெர்டரில் மிக்சி எல்லாம் ஓடாது, அதனால நீ அரைக்கிறதெல்லாம் முதல் அரைச்சி வச்சுட்டா நல்லது. நான் வாரேன்.
டேய் அப்பா, இதுக்கெல்லாம் வாய் இல்லைன்னு நாய் தூக்கிட்டு போயிடும். அச்சச்சோ, இப்போ என்ன பண்ணுறது? நம்ம ஒருத்தரே கடந்து இவ்வளோத்தையும் செய்ய முடியாத. இப்போ என்ன பண்ணலாம்? பேசாட்டிக்கு லட்சுமி அக்காவை கூப்பிட்டு பார்ப்போமா? லட்சுமி அக்காவை கூப்பிட்டா ஒரு 5 நிமிஷத்தில் கட கட கடன்னு எல்லா வேலையும் செஞ்சு தந்துடும். கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வாரியலான்னு கூப்பிட்டு பார்ப்போம். வீட்டில் சும்மா இருந்தவன்னா வருவாவ. இந்த உமா குந்தானிலாம் வீட்டிலே வேலை செய்ய மாட்டா. நம்ம கூப்பிட்டா வருவாளா வரமாட்டாளான்னு தெரியலையே. வேலை செய்யாலோ இல்லையோ வந்து உயிரெடுப்பா. சரி கூப்பிடுவோம். அவள் வந்தால் கொஞ்சம் கலகலன்னு இருக்கும், வேலை செய்கிறதும் தெரியாது நமக்கு. கூப்பிடுவோம் அவளையும். இந்த பூனை எங்கே வச்சேன்? ஆ அந்த இருக்கு.
பத்திராளி, நீ முத உள்ள போ.
ஏன் நீங்க போங்க, உங்க தங்கச்சி வீடு தானே.
நீ போ பத்திராளி, நீ போனாதான் நல்லா இருக்கும். நீ முத உள்ள போ.
எல்லாத்துக்கும் என்னையே அனுப்பிச்சு விடுங்க. பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு,
அவிய மாமியாரை கூப்பிடு, அவிய அங்கே தானே இருப்பாவே.
பெரியம்மா, பெரியம்மா. யார் அது வெளியே நின்று கூட்டிட்டு நடக்குது? யாரே? நான் தான் பத்ராளி. வந்து கதவை திறங்க. ஆ பத்ராளி தான் வாரேன் வாரேன். வா வா வா, நீ தானே புருஷன் பொண்டாட்டின்னு வந்திருக்கீல? வாங்க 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 உட்காருங்க. என்ன இப்படி திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே? ஆ அது ஒன்றும் இல்லை பெரியம்மா, சும்மா தான் வந்தோம். வாங்க வாங்க, முத உட்காருங்க. நின்றுக்கிட்டே பேசிட்டு இருக்கீல்ல, இருங்க நான் பெரிய பொண்ணை காப்பி கொண்டு வர சொல்றேன்.
இல்லை இல்லை, காப்பி எல்லாம் வேண்டாம், நாங்கள் இப்போதான் குடிச்சிட்டு வந்தோம். இப்போதான் பத்திராளி போட்டு தந்தா.
அப்படியா? சரி இருங்க, போற தண்ணியாவது கொண்டு வர சொல்றேன், குடிங்க. ஆ சரி.
பத்திரகாளி, நீயே அவிய வந்தாவன்னா மெதுவாக ஆரம்பி. இப்படியெல்லாம் ஆடி சீருன்னு கொடுக்காவலாம, பெரியவனுக்கும் கொடுக்கலான்னு இருக்கோம். என்னென்ன கொடுக்கணும் என்ன ஏதுன்னு மெதுவாக கேளு. என்ன அவிய என்ன சொல்கிறாவன்னு பாரு. நம்மளால ஏண்டதை நம்ம கொடுப்போம்.
இங்க பாருங்க, சும்மா சாதாரணமா துணிமணி மட்டும் கேட்டாவன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்து கொடுத்து விடலாம். அந்த ஆடி தள்ளுபடியில 4 துணி எடுத்தோமா, அதில் 2 எடுத்து ஒன்று கொடுத்தோமான்னு. வேற எதுனா நகை கிகை கேட்டாவே பணங்கணும், அப்புறம் அதெல்லாம் நல்லா இருக்காது, பார்த்துக்கிடுங்க சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் கேட்க மாட்டாவளா இருக்கும். யார் இதுக்கு போய் அதெல்லாம் செய்வா?
பாக்கேன்.
என்னண்ணே திடீர்னு மைனி நீங்களும் வந்திருக்கிய, இப்படி வர முடியல, என்ன விஷயம்?
இல்ல பெரிய பொண்ணு, உங்க மாமியாரை தான் பார்க்க வந்தோம். ஆடி சீர் என்னமோ இப்போ புதுசா எல்லாரும் கொடுக்காவ பத்துக்க, அதான் உனக்கும் தரணும்ல, அதான் உங்க மாமியார்ட்ட என்ன கொடுக்கணும் என்னன்னு கேட்டுட்டு போலாம் விவரத்தைன்னு சொல்லி கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் வந்தோம்.
ஆமாம்மா, வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா? இந்தாங்கண்ணே தண்ணி.
ஆ கொண்டாம்மா.
காப்பி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமாண்ணே?
இல்லைம்மா வேண்டாம், இப்போதான் உங்கள் அண்ணி போட்டு கொடுத்தா நான் குடிச்சிட்டு தான் வந்தேன்.
ஆடி சீர் பத்தி பேசதான் வந்தீங்களோ? ஆமா பெரியம்மா. நல்லதா போச்சு. அவ்வளோ அங்கே பக்கத்தில் கொடுக்காவன்னு சொல்லியாவே. நானும் நியூஸ்ல பார்த்தேன், ஒருத்தன் 1000 கிலோ இறைச்சி மீன் அது இதுன்னு என்னன்னு கொடுத்துருக்கான். எம்மா அதை பார்த்துட்டு எம்மா இப்படியெல்லாம் கொடுக்காவலாக்குன்னு நான் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கிடுங்க.
நமக்கு இந்த பொங்கல் சீரு இதுதான் தெரியும், ஆடி சீருலாம் கொடுத்து பழக்கம்ல பத்தியில, அதனால எங்களுக்கு தெரியல.
ஆமாம் ஆமாம், எனக்கும் இதெல்லாம் தெரியாது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்காவல்ல, அதான் பெரிய பொண்ணு தான் சொல்லி வந்திருக்கீங்களோன்னு நினச்சப்போ.
இல்லை இல்லை, பெரிய பொண்ணு எதுவும் சொல்லலை, நாங்களாக தான் சரி என்ன ஏதாவது செய்யலாம்னு நினச்சிட்டு வந்தோம்.
நீங்க சொன்னீங்கன்னா பார்த்து செய்வோம். அது என்ன, ஒவ்வொருத்தரும் வசதியை பொறுத்து செய்ய வேண்டியதுதான். நீங்க அப்படி செஞ்சா உங்க தங்கச்சிக்கு செய்ய போறியே. அவிய அவிய வசதி வாய்ப்புக்கு தக்கதானே செய்ய முடியும்.
மைனியோ, இந்த ஆடி சீரு இடி சீரு இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவிய சும்மா சொல்லிட்டா டப்பாவை செய்கிறைய செஞ்சுட்டு போட்டோம், நீங்கள் ஒன்றும் இதெல்லாம் செய்யாண்டாம்.
இல்லைம்மா, அத்தை என்ன சொல்லியாவன்னு கேட்போம், கொஞ்சம் இரு.
இங்க பாரு மருமவள, உனக்கு இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது, நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிடுறேன். பொங்கல் சீருக்கு என்ன செய்வாங்களோ அந்த மாதிரி செஞ்சிருங்க, அவ்வளவுதான். கொஞ்சம் காய்கறி, அப்புறம் ரெண்டு பேருக்கும் பிள்ளைகளுக்கு எல்லாம் சேர்த்து துணிமணி, அப்புறம் வெண்கல பாத்திரம், அந்த பித்தளை பாத்திரம் வந்து கண்டிப்பாக செய்யணும். அது வந்து சீர் பொருளை எப்பயும் பிறந்த வீட்டில இருந்து செய்ய கணக்கு. அந்த பித்தளை பாத்திரம் செஞ்சிருங்க, எது உங்களுக்கு விருப்பமோ அந்த பித்தளை பாத்திரம் செஞ்சிருங்க. அப்புறம் ஸ்வீட்டு, பழம், பூவு இந்த மாதிரி விஷயம் வச்சிருங்க. அப்புறம் நீங்கள் உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளைக்கு என்ன செய்ய விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் செய்யுங்க. அது நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ தான் எல்லாம் செய்யாவல, குண்டுமணிலேருந்து ஏரோப்ளேன் வரைக்கும் செய்யலாம், உங்கள் விருப்பம்தான்.
ஆரோப்ளைன் செய்வாவ, ஆரோப்ளைனு.
சரி அப்பா அவ்வளோதானே பெரியம்மா? பூவு, பழம், ஸ்வீட்டு, காய்கறி, அப்புறம் எல்லாருக்கும் ஒரு செட்டு துணி, அவ்வளோதானே? ஆமாம்மா அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செஞ்சுட்டு போங்க.
மைனிய, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ தானே பால் காய்ப்புக்கு எல்லாம் செஞ்சிருந்து.
மருமவளே நீ சும்மா இரு, எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை கணக்கா முந்தப்படாது, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை கணக்கா இருக்கணும். இப்படிதான் கிச்சனில் இவ்வளோ நேரம் நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன்னு செய்து போட்டு செஞ்சுட்டு அடந்தேன். வேண்டாத்து நீங்கள் போய் உட்காந்து சீரியல் பாருங்க, நான் செய்யணும் போய் உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்படிதான் ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டா உங்க தங்கச்சி.
விளையாட்டு பிள்ளையா இன்னும் இருக்கா, அவளுக்கு இன்னும் பொறுப்பு வரல, அதான்.
ஏ அப்பா கிழவி என்ன புழு புழுவுது, நானா வேலை செய்யன்னே, இது செஞ்சால் எனக்கு என்னன்னு நான் போட்டுட்டு ஓடிடுவேன்.
சரி பெரியம்மா, அப்ப நாங்க வாரோம். அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலாமேன்னு தான் வந்தோம். சரி உட்காருங்க, சாப்பிட்டுட்டு போலாம் இனிமே. இல்ல இல்ல, வீட்டுல நிறைய வேலை இருக்கு, சாமி கும்பிடணும். நானே வேலை தான் பார்த்துட்டு நடந்தேன், இவிய தான் வாங்கன்னாவ, அதெல்லாம் சரி போய் கேட்டுட்டு வந்துருவோம்னு தான் வந்தோம். அவிய வெளியே போகும்போது கடைகளுக்கு போகும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்கல்ல, செய்யற முறையை செஞ்சிடலாமேன்னு தான். ஆ சரி சரி.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்மா.
ஆ சரிண்ணே.
சரிங்க அத்தை, போயிட்டாரோம்.
ஆ சரியா போயிட்டாங்க.
பெரிய பொண்ணு, நீ தானே உங்க அண்ணனுக்கு ஃபோனை பண்ணி விஷயத்த சொல்லி வர சொன்ன?
என்னன்னு?
எங்க மாமியார் ஆடிசன் கேக்குது, வந்து செஞ்சுட்டு போங்கன்னு.
ஆமாம், எனக்கு வேற வேலை இல்லை பத்தியிலா, இதெல்லாம் போய் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னத்தையாவது ஒன்று அங்கே வாங்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்காண்டி நீங்கள் ஏதாவது ஒரு பிட்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஆணி. இந்த ஆணியை என்னத்துக்கு பிடுங்கணும்னு தெரில.
நான் என்னமோ எனக்கு கேட்ட மாதிரிலாம் இவ சிலுத்துக்கிட்டு போறா. நம்ம இப்படி அடிக்கடி என்னத்தையாவது கேட்டாதான் அந்த பக்கம் நம்மளை பத்தின ஒரு பயம் இருக்கும். இல்லைன்னா நமக்கு எத்து என்ன ஆகுறது? மாமியார்னா மாமியார் கெத்த காட்டாண்டாமா? நான் பையனை பத்தவா, நான் என்ன கேட்கணும் எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.